ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக டேஸ்டான aval laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம ரவா லட்டு தான் செஞ்சுருப்போம். இந்த மாதிரி அவலில் லட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரவா லட்டை விடவே டேஸ்ட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பர். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பில் நான் அவல் எடுத்திருக்கேன். லேசான அவல் தான் நான் எடுத்திருந்தது. ஸோ அதை நல்லா நம்ம ரோஸ்ட் ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணுறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். நம்ம அரைச்சி எடுத்தது ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா லட்டு நமக்கு நல்லா இருக்காது. ஸோ ரவை பதத்துக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அவல் எடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சிம்மில் வச்சு ஜஸ்ட்டு நம்ம நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுத்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப் அவலுக்கு நான் முக்கால் கப் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்து ஒரு ஏலக்காய் சேர்த்து அதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பவுடரையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு அப்போ இதை ரெண்டையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துறோம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு, திராட்சை, உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குதோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இந்த லட்டு. பார்த்திங்கன்னா அவலில் செஞ்சுருக்குது யாருக்குமே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுலேயே பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் எடுக்கிற மாதிரி இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்திருக்கனால அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி அதோட ஈரப்பதம்லாம் போன பிறகு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்க அவலையும் சுகரையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றா நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதோட நான் கொஞ்சமாக எல்லோ கலர் ஃபுட் கலரோட பால் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் பால் சேர்த்துருக்கேன். அதிகமாக சேர்த்துறாதீங்க. பால் ரொம்ப சேர்த்துட்டோம் அப்படின்னா லட்டு ரொம்ப இலக்கமாயிரும். நம்ம ஜீனி வேறு சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணியிருக்கனால ரொம்ப இலக்கம் லட்டு. அப்புறம் நமக்கு கரெக்டாக உருண்டை பிடிக்க வராது. ஸோ அதனால் கரெக்டான ஒரு இதில் பார்த்து பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு கப் அவல் எடுத்ததுக்கு ரெண்டுலேருந்து எனக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் பால் தேவைப்பட்டது. இப்போ இது எல்லாமே பாருங்கள் நல்லா கலந்துட்டோம். கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் உருண்டை பிடிக்க நமக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிக்கும்போது கரெக்டாக இருக்கணும், உதிர்ந்து போகாமல். பாருங்கள், நல்ல ஒரு ஈரப்பதத்தோட சூப்பராக இருந்ததுங்க லட்டு. ரொம்பவே அருமையான டேஸ்ட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரவா லட்டை விடவே டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரவா லட்டே பிள்ளைங்க மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. அதை விடவே இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பர்னு தான் நான் சொல்லுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எந்த கப்பில் நீங்கள் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே எல்லாமே அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு சாரிங்க, ஒரு கப் அவலுக்கு முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கோம். ஒரு ரெண்டு ஏலக்காவோ ஒரு ஏலக்காவோ உங்களோட வாசத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு தேங்காய். இது எல்லாமே கரெக்டான ரேஷியோவில் சேர்த்து செஞ்சிங்கன்னா aval laddu நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன், செம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சாப்பிடும்போதும் செஞ்சு வச்சோன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் பிள்ளைங்க எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye.